அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பாருங்கள். பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். பிறருக்கும் அதிக அதிகமாக ஷேர் செய்து விடுங்கள். கேட்கப்படும் கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரிந்தது என்பதனை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் எங்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்திற்கான கேள்விகளுக்குள் செல்லலாம். கேள்வி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போருக்காக புறப்படும் போது அவர்களுடன் ஏறத்தாழ எத்தனை முஹாஜிர்கள் மற்றும் எத்தனை அன்சாரிகள் இருந்தனர்? ஆப்ஷன் ஏ 80 முஹாஜிர்கள் 230 அன்சாரிகள். ஆப்ஷன் பி 60 முஹாஜிர்கள் 250 அன்சாரிகள். ஆப்ஷன் சி 70 முஹாஜிர்கள் 240 அன்சாரிகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 80 முஹாஜிர்கள் 230 அன்சாரிகள். கேள்வி 2. வியாபார கூட்டத்துடன் போர் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்ட போது அந்த கூட்டத்தின் தலைவராக இருந்தவர் யார்? Option A Abu Jahl, option B Abu Hisham, option C Abu Sufyan. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அபு சுஃபியான். கேள்வி 3. முஸ்லிம்களை அச்சுறுத்துவதற்காக மக்கா காஃபிர்கள் எத்தனை நாட்களுக்கு பத்ர் களத்தில் தங்கியிருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ 3 நாட்கள், ஆப்ஷன் பி 5 நாட்கள், ஆப்ஷன் சி 7 நாட்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 3 நாட்கள். கேள்வி 4. பத்ர் போர் நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்னால் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதனை குறித்து அறிவிப்பு செய்திருந்தான்? ஆப்ஷன் ஏ எதிரிகள் யார் யார் மரணிப்பார்கள் என்று. ஆப்ஷன் பி எதிரிகள் யார் யார் எந்த இடத்தில் மரணிப்பார்கள் என்று. ஆப்ஷன் சி முஸ்லிம் படையினர் யார் கொல்லப்படுவார்கள் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எதிரிகள் யார் யார் எந்த இடத்தில் மரணிப்பார்கள் என்று. கேள்வி 5. பத்ர் போர் நடப்பதற்கு முந்தைய இரவில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு எதை அளித்தான், மேலும் எதை இறக்கினான்? ஆப்ஷன் ஏ நிம்மதியை அளித்தான், அருளை இறக்கினான். ஆப்ஷன் பி பலத்தை அளித்தான், உதவியை இறக்கினான். ஆப்ஷன் சி சிறு தூக்கத்தை அளித்தான், மழையை இறக்கினான்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி, சிறு தூக்கத்தை அளித்தான், மழையை இறக்கினான். கேள்வி 6. பத்ரு நாளன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டவுடன் அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்தவன் யார்? Option A Utba, option B Abu Jahl, option C Umayya bin Khalaf. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அபுஜஹல். கேள்வி 7. பத்ரு போரில் வெற்றியை வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த போது இறை மறுப்பாளர்களின் படை தோற்கடிக்கப்படும் என முன்னறிவிப்பு செய்யப்பட்ட வசனம் எது? ஆப்ஷன் ஏ 54-45, ஆப்ஷன் பி 8-9, ஆப்ஷன் சி 8-12. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 54-45. கேள்வி 8. பத்ரு போர்க்களத்தின் போது உதவிக்கு இறங்கிய வானவர்கள் எந்த வானத்திலிருந்து இறங்கியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ 6வது வானத்திலிருந்து, ஆப்ஷன் பி 4வது வானத்திலிருந்து, ஆப்ஷன் சி 3வது வானத்திலிருந்து. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 3வது வானத்திலிருந்து. கேள்வி 9. பத்ரு போர் தினத்தில் முஸ்லிம்கள் இணை வைப்பாளர்களில் எத்தனை பேரை கொன்றனர், எத்தனை பேரை சிறைப்பிடித்தனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 70 பேரை கொன்றனர், 70 பேரை சிறைப்பிடித்தனர். பத்ரு போர் முடிந்த நாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி தலைவர்களில் எத்தனை பேர்களின் சடலங்களை கிணற்றில் போட உத்தரவிட்டார்கள்? ஆப்ஷன் ஏ 24 பேர்களின் சடலங்களை, ஆப்ஷன் பி 21 பேர்களின் சடலங்களை, ஆப்ஷன் சி 23 பேர்களின் சடலங்களை.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 24 பேர்களின் சடலங்களை. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேயர் பகுதிக்கான கேள்விகள் இதோ. இந்த கேள்விக்கான பதில்களை அவசியம் கமெண்ட் செக்ஷனில் இந்த வார இறுதிக்குள் பதிவு செய்யுங்கள். கேள்வி 1. நான் உங்களுடன் இருக்கிறேன், நம்பிக்கை கொண்டோரை பலப்படுத்துங்கள், என்னை மறுப்போரின் உள்ளங்களில் பயத்தை ஏற்படுத்துவேன், எனவே கழுத்துக்கு மேலே வெட்டுங்கள், அவர்களின் ஒவ்வொரு இணைப்பையும் வெட்டுங்கள் என்ற வசனம் யாரால் யாருக்கு கூறப்பட்டது? கேள்வி 2. பத்ரு போர்க்களத்தில் அபுஜஹலை கொலை செய்த இரு சிறுவர்களின் பெயர் என்ன? அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் கேள்விகள் முடிவடைகிறது. இந்த கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிக்க முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.